என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் அடிக்கடி சொல்கிறது புலம்பெயர்ந்த உறவுகளை இணைத்து செல்ல வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் புலம்பெயர்ந்த உறவுகள் அங்கே மத்தியிலையும் ஆரோட இணைகிறன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இல்லை அங்கேயும் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறான். முதல்ல நாங்களாக இருப்போம். இங்கே வந்து எல்லா கட்சிகளும் சும்மா தேசியத்தை நேசிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடாது. எல்லா கட்சிகளும் மக்களுடைய நலனுக்காக ஒன்றிணைந்தாக வேண்டும். இந்த ஒன்றிணைகின்ற போது புலம்பெயர்ந்த உறவுகளையும் புலம்பெயர்ந்த அமைப்புகளையும் நாங்கள் உள்வாங்க முடியும். அவை நாங்கள் இங்கே களத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய ஆளுமையை காட்டாமல் அவன் வரையில இவன் வரையிலன்ட்டு சும்மா எங்கட முதுகில் அழுக்க வச்சுட்டு அப்படி காட்டி கொண்டு போனோம்னா அது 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 ஏமாத்துறதுக்கான ஒரு நாங்கள் ஒற்றுமையாகணும், நாங்கள் வலுவான ஒற்றுமையை காட்டணும். அதுக்கு பிறகு புலம்பெயர்ந்த உறவுகள் எங்களை தேடி வருவாங்க, அவங்களோட பேசலாம். மக்கள் ஆணை, மக்களுடைய சிந்தனை, மக்களுடைய அபிலாசை, இந்த கட்சிகள் நீங்கள் சொன்னது போல் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு தமிழ் கட்சிகளிடம்தான் தலைமைத்துவம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை சரியாக செய்யலை. அதுக்கு நானும் பக்கப்படுறேன். என்னுடைய அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை இந்த தமிழ் கட்சிகள்.